உணவு பிரியர் கடன்காரங்களாக மாறுவாங்க. அதாவது கடன் உள்ளே வந்துடும். உணவு பிரியர் கடன் வரலனாக்கா வழக்கு வாய்தாக்கள், நீதிமன்றம், இந்த சட்ட சிக்கல்கள் உள்ளே வந்து அவர்கள் வாசப்படியை தட்டும். சும்மா தான் இருப்போம். எப்படியோ நம்முடைய அடுத்தது உடல் சுகவீனங்கள் உள்ளே வந்துடும் உணவு பிரியர்களுக்கு. அது மிதமிஞ்சி சாப்பிட்றதுனுடைய பலன் சொல்கிறேன். சரீரம் ஆலயமாக இருக்குது, அதை நம்ம தீட்டுப்படுத்துகிறோம். தேவையான கலோரிஸ் உள்ளே போகணுன்ட்டு மருத்துவ உலகம் சொல்லும். தேவைக்கு மிஞ்சின கொலஸ்ட்ரால், தேவைக்கு மிஞ்சின ஃபேட்ஸு, தேவைக்கு மிஞ்சினது அளவுக்கு மிஞ்சி அது ரேஷியோ காட்டுது இல்லையா? அப்போது நம்ம பண்ணுற பாவத்தில் பெரிய பாவம் உடல் தேவனுடைய ஆலயம் என்பது நம்ம மறந்துடுறோம். நம்ம இஷ்டப்படி சாப்பிடுகிறோம், இஷ்டப்படி நித்திரை, அதனுடைய விளைவு நல்ல நித்திரை. நல்ல நித்திரை நம்ம நினைக்கிறோம், அது பொல்லாத நித்திரையாக இருக்கிறது. அதை பற்றி நிறைய பேருக்கு தெரியவும் தெரியாது. இப்போது இந்த இடத்துல வசனம் சொல்லப்படுகிறது. ஆகாரத்துக்கு பிறகு இந்த வசனம் வருகிறது. வேண்டிய ஆகாரத்தை என்று எங்களுக்கு தாரோம். இதுக்கு கர்த்தர் ஆகாரத்தை தரமாட்டார், நல்ல புத்தியை தந்திருக்கிறார். ஆமாம், நல்ல புத்தியை தந்திருக்கிறார். நான் லண்டன் போனப்போ ஒரு வீட்டில் தங்கியிருந்தேன். அந்த அம்மா 85 வயசு, நல்லா இருப்பாங்க, நடையாக நடப்பாங்க. 85 வயசு மாதிரி தெரியாது. ரொம்ப விரும்பி அவங்க வீட்டில் என்னை தங்கறதுக்கு கூட்டின்னு போயிட்டாங்க. எல்லாரும் சிரித்தாங்க நான் போகிறப்போ. சரி, வயசானவங்க கூப்பிட்றாங்க, வீட்டில் யாரும் இல்லை ஐயா, நீங்கள் வந்து தங்குங்கன்னாங்க. நான் பாஸ்டரை பார்த்துக்கிறேன்னாங்க. எல்லோரும் சிரித்தாங்க. எனக்கு அது புரியவே இல்லை, ஏன் சிரித்தாங்க. அப்புறம் அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்குறேன், நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களான்னுவாங்க. ஒரு நாளைக்கு 10 ஃபோன் வரும். ஏன்னா இந்த அம்மாவுடைய கல்ச்சர் பழக்க வழக்கம் என்னென்னா, எனக்கு முதல் நாள் சாப்பாடு இப்படி தான் இருந்துச்சு. பாஸ்டர் வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னாங்க. எது இருந்தாலும் பரவாயில்ல, எது ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க? எது இருந்தாலும் விரும்பி சாப்பிட்டேன் நான். சரின்னு சொல்லிட்டு கீரை டுடே க்ரீன்ஸ்னாங்க. கீரை வந்து பொரியல் பண்ணியிருக்காங்க. எண்ணெய் ஊற்றி தாளித்து அப்படியே கீரை இறக்கியிருக்காங்க. தெரியும் இல்லையா, பெரட்டல் அந்த மாதிரி சொல்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி கூப்பிடுவாங்க. கீரை கடையெல்லாம் இல்லை, பருப்பெல்லாம் போட்டு அப்படியே கீரை இருக்குது. ஒரு ஜூஸ் ஒரு பாட்டில் இருக்குது, 1/2 லிட்டர் ஜூஸ் ஒன்று. சரி, நானும் சாப்பாடு வரும் வரும்னு பார்க்குறேன், சாப்பாடு வரவே இல்லை. இதம்மா கீரை போட்டு சாப்பிட்றாங்க, ஜூஸ் குடிக்கிறாங்க, கீரை சாப்பிட்றாங்க, ஜூஸ் குடிக்கிறாங்க, கீரை சாப்பிட்றாங்க, ஜூஸ் குடிக்கிறாங்க. அடடே, நீ அவங்களாம்மா நீங்கள் அப்படின்னு நினச்சி நானும் என்ன பண்ணிட்டேன், இது சரி நானும் கீரையை சாப்பிட்டு ஜூஸ் குடித்தேன். மறுநாள் முருங்காய், ஒரு நாள் கத்திரிக்காய், ஒரு நாள் கேரட் பீன்ஸு, வெறும் பதார்த்தமே ஓடுது.
சோறு கிடையாது, பிரெட்டு கிடையாது, இப்படி தான் ஓடுது. சரி, நானும் அதுக்கேற்ற மாதிரியே போயிட்டேன். எனக்கு இந்த போதனை எல்லாம் கர்த்தருடைய பாதத்தில் இருந்தாலும் எனக்கு தெரியும். அதனால் அவங்களுக்கும் மனரமியம் ஆயிடுச்சு. என்னை பார்த்தோன்னே எனக்கும் ஒன்றும் பெரிய இது கிடையாது. வெளியில் போய் சாப்பிட்டு வரதுக்கு நிறைய சூழ்நிலை இருந்தாலும் நான் சாப்பிட்டேன். எனக்கு என்னென்னா கர்த்தர் ஏதோ நடத்துகிறார் நம்மளை. இந்தியா வந்தோன்னே எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க, என்ன மாதிரி அழிச்சிட்டீங்க, உண்மையிலேயே அழிச்சிட்டீங்க, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு அப்படின்னாங்க. சிலருடைய காரியங்கள் நமக்கு என்ன உடம்புக்கு எத்துக்குதோ அதை தான் நம்ம சாப்பிடணும். இல்லைன்னா அது மிகப்பெரிய பாவம். அந்த பாவத்தினுடைய பிராயச்சித்தம் பலன் தான். அதுக்கு பிராயச்சித்தம் என்னன்னு கேட்டால் மனம் திரும்புதல். அது இல்லாதனால தான் சில பேருக்கு நோய் உள்ளே வந்துடும். நோய் வந்துச்சுனாலும் வழக்கு வந்துச்சுனாலும் சரி, கடன் வந்துச்சுனாலும் சரி, உங்கள் பணம் வட்டியாக போகுது, மெடிக்கல் ஃபீஸாக போகுது, லாயர் ஃபீஸாக போகுது, வழக்குக்கெல்லாம் செலவு பண்ணுறதுக்கெல்லாம் பணம் எங்கேருந்து வருது? பணம் வருது, நோய்க்கு உடம்பு பார்த்துக்கிறதுக்கு பணம் இருக்குது. ஆனால் மனசை பார்த்துக்கிறதுக்கு நம்மளுக்கு மனம் இல்லை. நீங்கள் மனசை பார்த்துக்கிட்டீங்களாக்கா இந்த மூணு காரியமும் வராது. கடன் வராது, நோய் வராது, வீண் வம்புகள் வாத்துகள் வராது, வழக்குகள் வராது. இந்த மூணுலிருந்தும் கர்த்தர் இந்த இரவு வேளையிலே உங்களை விடுவிக்கிறார். உணவு பிரியத்துக்குள்ளே போனவங்கள் இந்த மூணு விஷயத்தை தப்பித்ததாக நான் பார்த்ததே இல்லை. 25 வருஷம் ஊழியத்தில் நான் பார்த்ததில்லை. எல்லாம் ஜப்ப குறி போகிறோம், கேஸு, டைவர்ஸு, அது இதுன்னு கொலை கொள்ளை கற்பழிப்பு, எவ்வளோ விஷயம் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா? சட்டத்துறையில் என்ன பண்ணால் ஏதாவது பண்ணாதே வரும், இல்லை பொய் வழக்குகளாக இருக்கும். எதுவாயினும் நம்ம இங்கே தான் அஃபெக்ட் ஆகிருக்கும். இதை மட்டும் நம்ம கர்த்தர் கொடுக்கறதுன்னு சொல்றது வந்து நம்ம உடலுக்கு கர்த்தர் கொடுத்த மூளையை ஞானத்தை வச்சு நல்லபடியாக அந்த மாதிரி சாவெல்லாம் இல்லை, இன்ன வரைக்கும் நல்லா தான் இருக்குது. அந்த மாதிரி கீரை சாப்பிட்டு நான் ஒன்றும் மழை கடலாம் அடிச்சு விடல, கரெக்டாக தான் இருக்கேன். என்ன பதார்த்தம் வண்டி தான் போகும், சோறே போகாது. இது பாவம் புண்ணியம் இல்லை, இதுதான் ஏற்றுக்கும் என் உடம்புக்கு. என் கெஸ்ட்டு நீங்கள், நான் என்ன சாப்பிட்றேனோ அதான் நீங்கள் சாப்பிடணும். உங்களால் முடியுமா? இல்லை வேறு வீட்டுக்கு போகிறீங்களா? நாங்கள் 2 நாள் கழிச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இங்கேயே நல்லா தான் இருக்கேன், நான் சாப்பிட்டுக்கிறேன். உண்மையிலே சொல்கிறேன், அவங்க என்ன சாப்பிட்டாங்களோ அதான் எனக்கு கொடுத்தாங்க. ஒரு தாய் பிள்ளை போல் அந்த வீட்டில் நான் இருந்துட்டு வந்தேன். நல்லதாக இருக்கு. கர்த்தர் நம்ம நடத்துகிறார், ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறாரா? இந்த இடத்துல தான் இந்த ஜனங்க இஸ்ரேல் புத்திரர்கள் படாத பாடுபட்டதுக்கான காரணமே அவர்களுக்கு அந்த பரலோகத்துக்குரிய அந்த ராஜ்யத்துக்குரிய மனநிலை இல்லை. முதல் மனநிலை என்ன? வெள்ளை ட்ரெஸ்ஸு போடுறது, 20 இட்லி தின்ட்டு வெள்ளை ட்ரெஸ் போட்டு வர்றது இல்லை. இல்லை அவ்வாசில் வந்துட்டு சேர்த்து 30 இட்லியே தின்றது இல்லை. உங்கள் உடலுக்கு எது எடுத்துக்கொள்ளும் என்று முதலில் புரிந்து கொள்ளுங்க. எது பயன்பாட்டில் இருக்கிறது, எது பண்பாட்டில் இருக்கிறது என்பது முக்கியமல்ல. எது மீது உங்களுக்கு விருப்பம் இருக்கிறது என்பது முக்கியமல்ல. வாழ்க்கை இப்படி போனால் வாழ்க்கை உங்கள் வீட்டில் இருக்கிறவர்கள் உங்களை ரொம்ப விரும்புவாங்க. வீட்டில் இருக்க வெறுக்கிறதுக்கான காரணம் என்ன? பொருளாதார பிரச்சனைன்னு வைங்க, சரீர பிரச்சனைன்னு வைங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துடும் அந்த மனுஷனும் நம்ம வீட்டம்மா, இது மூணும் வந்து வராது. அப்போ எல்லாருடைய பாசத்துக்கும் பிரியத்துக்கும் அன்புக்கு பாத்திரமாக நீங்கள் காணப்படுவீங்க. இப்போதான் நீங்கள் மன்னிக்கிற சுபாவத்துக்குள்ளும் வர முடியும்.
கடனாளிகள்னாக்கா நிறைய பேர் தப்பு பண்ணுறவங்க நம்மிடத்துல பணம் வாங்குகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது அவங்களை கர்த்தர் கொடுன்னு சொல்லுவார். ஆனால் கிறிஸ்துக்குள்ளே சொல்லுகிறேன், தயவு செய்து இதை வித்தியாசமாக எடுத்துக்கொள்ளாதீங்க. லூக்காவில் எழுதப்பட்டிருக்கிற வசனம், நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் திரும்பி வரும் என்று நினைத்து கொடுக்காதிருங்க, அது வரலன்னா மன்னிச்சிருங்க. ஆனால் இங்கு ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம், ராஜ்யத்தினுடைய மனநிலை இல்லைன்னா வைத்து கொண்டு இல்லைன்னு சொன்னால் அது உனக்கு பாவமாக போகும். நன்மை செய்ய திராணி இருக்கிற பொழுது செய்யாத போனால் அது பாவமாக போகும். அதனால் அவங்க கேட்கிறப்ப கொடுங்க, அவங்க திருப்பி கொடுக்க மாட்டாங்கன்றதை நினச்சி வச்சுக்கோங்க. அது திரும்பியே வராதுன்னு நினச்சிக்கோங்க. அதுதான் உண்மையான தெய்வத்துக்கு பயந்து வாழுகிற ஜனங்கள் கொடுக்குற கடன். இல்லைன்னா அவனை தேடிட்டு போனால் அதெல்லாம் நல்லா இருக்காது. அந்த காசுக்காரர்கள்லாம் வந்து செய்கிறது மாதிரி அவன் வீட்டு வரைக்கும் தேடின்னு போகிறது, அவன் யார் அவனை கேட்குற நாலு கேள்வி கேட்குறேன்றது, அவனை சும்மா விட மாட்டேன்றது, கோபம் மூக்குக்கு மேலே வரும். வராது, ஏன் வராது? அந்த மனநிலை இருக்கா? பரலோகத்துக்குரிய மனநிலை இது. ஆமாம், கொடுத்தாச்சு, அது தான தர்மங்களில் தான் போயிடும். நான் ஆபத்துன்னு கொடுத்தேன், தங்க வைக்கிற வேலை எவ்வளோ வேலை இப்போது, நான் தங்கமாக கொடுத்தேன், நான் ரொக்கமாக கொடுத்தேன், நான் பணமாக கொடுத்தேன், வேறட்டில் வாங்கி கொடுத்தேன், எதுவாக இருந்தாலும் கொடுத்தது உங்கள் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம், அப்படி எடுத்துக்கொள்ளணும். சரி, என்னோட தேவைக்கு மிஞ்சி நீங்கள் இந்த மாதிரி உணவுலெல்லாம் வந்தீங்கன்னாக்கா உங்கள் வீட்டில் பணம் சர்வசாதாரணம் புழங்கி கொண்டே இருக்கும். வீட்டில் பண கஷ்டமே வராது, பணம் பெருக்கம் இருக்கும். இந்த சத்தியத்தின் மூலம் நீங்கள் விடுதலை பெறுவீங்க இந்த இரவு வேளையிலே. இந்த 3 பழக்க வழக்கங்கள் நான் சொன்ன காரியத்தில் நீங்கள் இதெல்லாம் ஒன்று சிக்கியிருப்பீங்க. அதனால தான் உங்களுக்கு பண கஷ்டம். அதுதான் இயேசு கற்பித்த ஜெபம். பணம் வரும், இந்த ஜெபம் பண்ணுன்னா எல்லாரும் பண்ணுவோம். அந்த பண வரவுக்கு முன்னர் சில பயிற்சிகள் இருக்கிறது. இப்போது அந்த ஜனங்களை நம்ம மன்னிக்கிறது நம்முடைய பரலோகத்துக்குரிய ராஜ்யத்துக்குரிய மனநிலையாக இருக்கும். சரி, அவ்வளோதான், வரல, பரவாயில்ல, அதை பற்றி ஒன்றும் இல்லை, எனக்கு வராமல் இல்லையா, வந்து கொண்டு தான் இருக்கு பணம். சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் கொடுத்த பணத்தில் நஷ்டம் அடைய மாட்டீங்க. நீங்கள் 1 ரூபா கொடுத்தீங்களா, 10 ரூபா கர்த்தர் கொடுப்பா. ஆனால் இந்த மனநிலையில் இருக்கணும், மன்னிக்கிற மனநிலை. யாருக்கு மன்னிக்கணும்? உங்கள் கடனாளிக்கு மன்னிக்கணும். கடன் வாங்கிட்டான், அவன் சோறு தின்றானா, அவன் மண்ணை தின்றானா, என்ன தின்றான் அப்படிலாம் கேட்கக்கூடாது. ஆனால் வச்சுக்கிறேன், நான் வீட்டாண்ட போய் கத்துறேன், இந்த மாதிரிலாம் அந்த சுபாவ கலைகள்லாம் கொடுக்குற ஸ்தானத்தில் கத்துற வைத்தீரே நன்றி. தெரியாமல் கொடுத்துட்டேன் ஐயா, இனிமேல் நான் கொடுக்க மாட்டேன்லாம் சொல்லக்கூடாது. கொடுக்க தான் எனக்கு கர்த்தர் கொடுத்துருக்கிறீர். ஆனால் நம்ம இழிச்ச வாய் மாதிரிலாம் இருக்கவும் மாட்டோம்.
அதனால தான் ஏதாவது ஒன்று லேண்டாக வாங்கி போடுறது, நகையாக வாங்கி வைக்கிறது, அப்படி போயிடுவாங்க. கேஷாக இருந்தால் எதனா எடுத்துன்னு போயிடுவாங்க, கேட்பாங்க, திருடிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. நல்லா ஜெபம் பண்ணுங்க, யாரும் வந்து கேட்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. உங்களிடத்தில் இருக்கிறதா அது ஒரு தான தர்மம், அவ்வளோதான். திருப்பி கொடுத்தாருன்னா சந்தோஷம், இன்னும் யாருன்னா கேட்டால் கொடுக்கலாம். அந்த மனப்பக்கத்துக்குள்ளே போகணும். இதில் வட்டி கிட்டின்னு உள்ளே போயிட்டீங்கன்னா அவ்வளோதான். 2, 3, 4 மடங்கு நம்ம மருத்துவத்துக்கு செலவு பண்ணணும், வழக்கு வாய்தாக்கு செலவு பண்ணணும், குடும்பத்தில் பல பிணிகள் வரும், தீராத நோய்கள் உள்ளே வந்துடும். நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து வாழ்கிறவங்க அந்த வட்டி பக்கமே போகவே கூடாது. இப்படி நீங்கள் இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கடனாளிகளுக்கு மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை மன்னிங்கனாக்கா நமக்கு என்ன கடன் வரும்னாக்கா அன்பு தான் கடன் ஆகிடும். இப்படி தான் ஒருவனுக்கும் ஒருவன் நீங்கள் பாக்கி இருக்கக்கூடாது. அன்பு தான் உங்களுக்குள்ளே கடனாக இருக்குமே தவிர வேறு எதுலேயும் கடன் படாது இருங்கள்னு வேதம் சொல்லுது. நகை கயிற்றுறோம், நட்டை கயிற்றுறோம், பொட்டை கயிற்றுறோம், பூ கயிற்றுறோம், புஷ்பத்தை கயிற்றுறோம், வெள்ளை புடவை கட்டுறோம், வெள்ளை பேண்ட் சட்டை போடுறோம். இது ஒரு சாதாரண காரியம். நம்ம எதிராளி கிடையாது, நம்ம அந்த சபை சேர்ந்தவங்க தான். இப்படியெல்லாம் டைவர்ட் ஆகிட்டு மூல சத்தியத்தை விட்டுறக்கூடாதுன்ற நான் கடைப்பிடிக்க வேண்டிய காரியத்தை விட்டுட்டு நம்ம சும்மா ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இதுதான் பரிசுத்தம், இதுதான் தேவபக்தி, இது பெருந்திரள் செய்யலாம், பெருந்திரள் இதை செய்வாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நான் சொன்ன காரியத்தை மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். நம்ம வாழ்க்கையிலே இது நிறைய விஷயத்தில் இதை தப்பு பண்ணியிருப்போம். உணவு பிரியம் இருந்திருக்கும், அதை ஒரு பொருட்டாகவே எடுத்துருக்க மாட்டோம். அதனுடைய விளைவுகளும் தெரிஞ்சிருக்காது. என்ன சாப்பிட்ற, என்ன கொஞ்சம் வருஷமாக இப்படி தான் கர்த்தர் பயன்படுத்துகிறார். என்ன சாப்பிட்றீங்க கேட்டால் என்ன நீங்கள் சாப்பிட்றீங்களோ அதை கொடுங்க. அவங்க எப்படி எந்த பக்கத்தை சமைச்சாலும் அது உள்ளே போயிடணும். இப்படி செய்ய அப்படி செய்யலாம் சொன்னோன்னாக்கா அவ்வளோதான், அது வந்து ராஜ்யத்துக்கு விரோதமான காரியம். ஏதோ கொடுக்குறாங்களா, அப்போ கொஞ்ச நாள்ல எல்லாருமே என்னை பார்த்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. லேட்டஸ்ட்டாக நான் அந்த சாட்சி சொல்கிறேன், ஃபேஸு க்ளோ நல்லா இருக்குது. நான் சொன்னேன், நான் நல்லா ஜெபம் பண்ணுறேன், இத்தனை வருஷமாக பண்ணலையே ஜெபம் அப்படின்னாங்க. ரொம்ப தெரிஞ்சவங்க, ரொம்ப பழகிறவங்க. இல்லை இந்த மாதிரிலாம் ஃபுட்டெல்லாம் மாற்றிட்டேன். ஓ அப்படியா, நல்லா இருக்கீங்க, பார்க்குறேன், எனர்ஜெட்டிக்காக இருக்கிறீங்க, ஆமாம் ரொம்ப சந்தோஷம். சூழ்நிலைகளும் மாற ஆரம்பிச்சிருச்சு பொருளாதாரத்துலேயும். இல்லை நெசமாக சொல்கிறேன், சாட்சி சொல்கிறேன் நான். அது காட்டிலும் சபையில் பெரிய பெரிய பாறை கற்கள் மாதிரி இருந்தது சில பிரச்சனை, விசுவாசிகள் பிரச்சனை தான் என்ன என் பிரச்சனை. இதெல்லாம் என்ன பண்ண போகுதுன்னு ஒரு தகப்பன் பிள்ளை ஸ்தானம் மாதிரி ஆகிடும். பிள்ளைக்காக தகப்பன் வருந்துற ஒரு பாரம் மெய்ப்பனுக்கு கர்த்தர் கொடுப்பார். அப்போது என்ன பண்ணுவாங்களோ பிள்ளைங்களாம், வாலிப பிள்ளைங்க இருக்குது, என்ன செய்வாங்க, இவங்களுக்கு என்ன செய்யலாம், என்ன பண்ண முடியும்? பொருளாதாரத்தில் எல்லாம் கொடுத்து உதவுறதுன்றது வந்து இல்லாத விஷயம். அது இல்லை, அது லிஸ்ட்டில் இல்லை. என்ன எப்படி ஜெபம் பண்ணால் இந்த பிரச்சனை வரும், விலகும்.
அவங்க விலகி அந்த தடை கற்களை எடுத்துகிட்டு அவங்க கொடுப்பாங்க, ஆலயத்துக்கும் சரி ஆண்டு ஆசாரியனுக்கும் சரி. அது முக்கியம் இல்லை, நம்ம கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அந்த தடைகளை உடைக்கப்படணும். எப்படி இது இப்படியெல்லாம் யோசித்து கொண்டிருக்கிற பொழுது, இந்த பக்குவத்தில் நான் வருகிற பொழுது கர்த்தர் எல்லாவற்றையும் தீர்த்து வைக்கிறார். ஒரு மேய்ப்பனுடைய மனம் திரும்புதல் இல்லை, உண்மையை சொல்கிறேன். இந்த காலத்தில் மனம் திரும்புகிற பொழுது விசுவாசிகளிடத்துல நான் சொன்ன அற்புத சாட்சிக்கு காரணம் தான். திடீர்னு பார்த்தா இன்றைக்கி ஒரு லெட்டர் வந்துச்சு என் வாட்ஸ்அப்புக்கு. இந்த லெட்டர்லாம் பார்த்தா எனக்கு பயமாக இருக்கும், அடுத்து என்ன பிரச்சனையோ தெரிலன்னு. ஃபஸ்ட்டு ஒரு பயம் இருக்கும், அப்புறம் அது பார்த்துக்கலான்னு சொல்லி போவோம். இந்த வாட்டி பார்த்தா மகிழ்ச்சி தரும் வார்த்தை. ஐயோப்பா, என்னால் ரொம்ப உளமாற சொல்லுகிறேன், மிகப்பெரிய சந்தோஷம். பார்த்தா என்னை கர்த்தர் உணர்த்தினார், பார்த்தியா ராஜ்யத்தின் சுவிசேஷம், let thy kingdom come அப்படி சொன்னோன்னு என்னென்னலாம் நடக்குது பார்த்தியா, உங்கள் ராஜ்யம் வருவதாகன்னு சொன்னோன்னு என்னெல்லாம் நடக்குது பார்த்தியா பார்த்தியா. அப்படியே மனசை ரொம்ப நெகிழ்ந்துடுச்சு. பரலோகத்துக்குரிய மனநிலை வச்சுக்கணும். உணவுலேருந்து பிறரை பார்க்கிற பொழுது இது வெறுமனே மன்னிக்க முடியாது உங்களால். நம்ம சாப்பிட்ற சாப்பாடே நம்மளுக்கு கோபத்தை தூண்டும். பார்க்குறப்ப அடித்து நொறுக்கலாமான்னு இருக்கும். தனியாக இருக்கிறப்ப அந்த மனசை அந்த பாடுபடும். அந்த மனதை தான் அவங்க கண்ட்ரோலை வச்சுக்கணும்னு சொல்கிறது. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. Kingdom psychology. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? அப்புறம் சோதனை குறித்து இன்னொரு நாள் நான் பேசுகிறேன். இப்போது இது வரைக்கும் எப்படி இயேசுவின் ஜெபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கவர் பண்ணியிருக்கோம். யூடியூப்பில் இருக்கும், பார்த்துக்கொள்ளுங்க. ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். நீ சொன்னதை சொன்னேன் நினைத்தருளும், ஆசீர்வதியும். இவர்கள் அலங்கத்துக்குள்ளே இன்னும் அற்புதங்கள் நடைபெறட்டும். தேவரீர் இவர்களுக்காக யாவையும் செய்து முடித்தருளும். இயேசுவின் ரத்தம் தெளிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம். முழு நாமத்தை ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம். கர்த்தர் செய்த சகல உபகாரம்.